அன்பே எனதன்பே இனிய அருளாசேர். கைவல்ய நவநீதம். இந்த பகுதி இந்த ஐந்து கோஷங்கள் ஆன்மாவை மறைத்து கொண்டிருக்கிறது. இந்த ஐந்து கோஷங்களும் எதாலானவை? அதை பற்றி மிக அழகாக விளக்குகிறது. முதலாவதாக அன்னமய கோஷம் எனும் இந்த பருவுடல் பஞ்சபூதங்களால் ஆனது. பஞ்சபூதங்களின் கூட்டுறவாய் இந்த அன்னமய கோஷம் என்கின்ற தூல உடல் தென்படுகிறது. அடுத்ததாக இதனுள் நிறைந்திருக்கும் பிராணாமய கோஷம். இந்த பிராணாமய கோஷம் என்கின்ற பிராணன் எதால் உருவாகி இருக்கிறது? இதனை நாம் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். தூல உடல் பஞ்சபூதங்களால் ஆனது. பிராணன் எதால் ஆனது தெரியுமா? அது ரஜோகுண மாயையால் உருவானது. அது ரஜோகுணத்தால் அதிவேகமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த பிராணன் பிராணமய கோஷம் எனும் உடல் பிராணனோடு கலந்த பிராணமய கோஷமாய் உள்ளுக்குள் நிறைந்திருக்கும் இந்த உடல் இதே அம்சத்தில் இருந்தாலும் இது பஞ்சபூதங்களால் ஆகவில்லை. ஆகவே மரணத்தின் போது இது அழிவதில்லை. பஞ்சபூதங்களால் ஆன தூல உடல் தான் அழிகிறது. இந்த பிராணமய கோஷம் அடுத்த பிறவிக்கு பயணம் செய்கிறது. மனோமய கோஷத்தோடு, விஞ்ஞானமய கோஷத்தோடு, ஆனந்தமய கோஷத்தோடு. அப்படியானால் இது அழியாததற்கு என்ன காரணம் என்றால், மரணத்தில் இது அழியாமல் அடுத்த பிறவிக்கு தயாராகிறது என்றால் இது ரஜோகுணத்தால் உருவானது. இது ரஜோகுண மாயையால் உண்டானது பிராணாமய கோஷம். இதற்குள் மனம் இருக்கிறது. இங்கு மனம் கரணம் என்றும் செயல்படுவது என்றும், புத்தி கர்த்தா எனவும் கூறப்படுகிறது. புத்தி எனும் அறிவு அது ஆளுமை. அதனுடைய ஆளுமையில் மனம் செயல்படுகிறது. அதனுடைய கலப்பில், அறிவின் கலப்பால் எண்ணங்கள் உயிர் பெற்று செயல்படுகிறது. இதனை புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே இது சூட்சும உடல் எனும் தத்துவமாய் விளக்கப்படுகிறது. இப்போ இந்த மனமும் அறிவும் இரண்டும் சேர்ந்தது எதால் உருவானது என்றால் சத்துவ குணத்தில் செயல்படும் விகாரம். அப்ப சத்துவ குணம் மனமாகவும் அறிவாகவும் செயல்படுகிறது.
ஆகவே இதுவும் அழிவதில்லை. அடுத்ததாக, ஏனென்றால் இதில் மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம் என்ற இரண்டுமே சத்துவகுணத்தின் விகாரம். ஆகவே ஐந்தாவதாக ஆனந்தமய கோஷம். இந்த ஆனந்தமய கோஷம் என்கின்ற காரண உடல் எதால் ஆனது தெரியுமா? தமோகுண விகாரம். இது மீண்டும் தமோகுணத்தால் உருவாக்கப்பட்டது. இந்த தமோகுணத்தில் ஆழ்ந்து உறக்கத்தில் ஆனந்தத்தை அனுபவிக்கிறான் இந்த ஜீவன். ஆகவே இதுவும் அழிவதில்லை. இந்த பஞ்சகோஷ உரைகளை விலக்கி ஆன்மாவை நீ அறிய வேண்டுமானால் அதற்கு சாதனம் அவசியம் அல்லவா? அது எந்த யோகத்தால் உனக்கு அளிக்கப்படுகிறது, கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது? இந்த கைவல்யம் வெறும் விசாரணையாக மட்டும் இருந்துவிடக்கூடாது. அது அனுபூதியாக்கப்பட வேண்டுமானால் அது இந்த குண்டலினி யோகத்தால் மட்டுமே சாத்தியமாகிறது. இந்த ஆன்மா சத்தோடு சித்து ஆனந்தம், அது சமம் திறம் சாட்சி, அது ஏகம், அது நித்தியம் வியாபி, நீ அது என அறி என அழகாக கூறப்படுகிறது. ஏனென்றால் ஆன்மாவை நீ பற்றுகையில்தான் இந்த உலக உடல் பற்று யாவும் அழிகிறது. இந்த ஆன்மாவை பற்றுதல் என்பது எதனால் சாத்தியமாகிறது? தியானம் கடந்த, சமாதி கடந்த உள்ளுணர்வு நிலையில் ஐந்து கோஷங்கள் கடந்த அனுபூதி வாய்த்தல் வேண்டுமல்லவா? அதற்கான சாதனையே நாம் செய்து வரும் குண்டலினி யோகம். இத்தகைய அற்புதமான சாதனாவை நீ கைவிடலாமா? முழுமையாய் ஈடுபாடு கொள். என் அன்பும் அருளும் வழிகாட்டியாக இருந்து துணை செய். நன்றி செய்க, நலமே பெறுக.